السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كفر الذين, திட்டமாக இந்த யகூதிகள் இறைவனை மறுத்து விட்டார்கள். காலு, அவர்கள் சொல்லுகிறார்கள், யகூதிகளும் நஸ்ரானிகளும், குறிப்பாக நஸ்ரானிகள், இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ் ஆகிறவன், ஹுவல் மசீஹ் இப்னு மரியம், அந்த அல்லாஹ் மரியமினுடைய மகன் ஈசாவாகத்தான் இருக்கும் என்று அந்த நஸ்ரானிகள் வாதிடுகிறார்கள். நபியே, குல், நீங்கள் சொல்லுங்கள், ஃபமை யம்லிகு மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹ் சக்தி இல்லாமல் இல்லை. இன் அராத ஐ யுஹ்லிகல் மஸீஹ இப்ன மரியம வ உம்மஹு வ மன் ஃபில் அர்தி ஜமீஆ. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அவர்களுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தையும் இன்னும் இந்த உலகத்தை அனைத்தையும் அழித்துவிட்டு அழிப்பதை நாடினால் அதை தடுப்பவர் வேறு யாரும் இல்லை நபியே, அப்படி அவ்வாறு நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறார். இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் அல்லாஹ் என்று சொல்லுகிறார்கள் அவர்கள். நபியே நீங்கள் சொல்லுங்கள், நான் நினைத்தால் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தையும் என்னால் அழிக்க முடியும். அப்படிப்பட்ட என்னால் அழிக்க முடியக்கூடிய ஒரு பொருளும் ஒரு உயிரும் எப்படி இறைவனாக இருக்க முடியும் என்று நீங்கள் கேளுங்கள் நபியே என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தினுடைய முதல் பகுதியில் அல்லாஹ் சொல்கிறான். இதிலிருந்து நம்ம ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருகிறது. மனிதர்கள் அற்புதங்கள் ஒன்றை மனிதர்கள் நிகழ்த்தும் பொழுது அதை கடவுளுக்கு இணையாக ஆக்குகிறார்கள். அதாவது மனிதனால் இதுவரைக்கும் செய்ய முடியாத ஒரு அற்புதம், அதாவது நபிமார்களுக்கு அல்லாஹ் தருவதற்கு பெயர் முஅஜிஸா, அற்புதம் என்று அர்த்தம். இறைநேசர்கள் என்று நம்மை போன்ற மனிதர்களாகவே வாழ்வார்கள். ஆனால் அதில் சாலிஹீன்களாக இறை நெருக்கத்தை பெற்ற இறைநேசர்களுக்கு இறைவன் ஒரு சில அற்புதங்களை தருவான். அதற்கு பெயர் கராமத். அதுவும் அற்புதம் தான். ஆனால் நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் வேறு, அதுபோன்று இறைநேசர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அற்புதங்கள் வேறு. நாம் ஏற்கனவே அதற்கு தனியான விளக்கம் சொல்லியிருப்போம். ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அந்த படகில் ஓட்டை போட்டது, அந்த சிறுவனினுடைய தலையை திருகி கொலை செய்தது, அங்குள்ள சவரை சரி செய்து வைத்தது, இதுவெல்லாம் கராமத்துகளினுடைய வெளிப்பாடு.
நபிமார்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய மோஜிசா அற்புதங்களினுடைய வெளிப்பாடு. மூசா அலைஹிஸ்ஸலாம் தடியால் அடித்து கடலை பிளந்தது. இன்னும் அவர்களுக்கு கைத்தடி கீழே போடும் பொழுது அந்த கைத்தடி பாம்பாக மாறுவது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த உடனே பேசுவது, இதுவெல்லாம் அற்புதங்களில் பெரும் அற்புதம். நபியினுடைய நெஞ்சு புழக்கப்பட்டு அவர்களுடைய இதயம் எடுக்கப்பட்டு ஜம்ஜம் நீரால் கழுவப்பட்டது. இதுவெல்லாம் அற்புதங்கள், பேரற்புதங்கள் என்று சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். இப்ப இங்க விஷயம் என்னன்னா, மனிதர்கள் பொதுவாக அற்புதங்கள் ஒன்றை, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்றை கண்ணால் காணும் பொழுது அவர்களை இறைவனாக ஆக்குகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்தாங்க. வந்து யகூதிகள்ல ஒரு பகுதியினர் சொன்னாங்க, யா நபியே, நீங்க நபின்னு சொல்றீங்க, எங்களுக்கு உங்களை பத்தி எல்லாம் தெரியுது, நீங்க தான் நபிங்கிறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான அற்புதங்களை செஞ்சு காமிச்சாங்க. நாங்க ஒண்ணு கேட்டா அது அடுத்தடுத்து அப்படியே நடக்கும். அதே மாதிரி நீங்களும் ஏதாவது பண்ணுங்க, நாங்க உங்களை நம்புறோம்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அப்படி பண்ணவும் வேண்டாம், நீ இஸ்லாத்துக்கு வரவும் வேண்டாம். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட உடனே மன்ன செல்வா உணவை வாங்கி தந்தாங்க, கடலை பிளந்தாங்க, வேற இன்னும் பல்வேறு அற்புதங்கள் நடந்துச்சு. என்ன சரி, மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்க கேட்க செஞ்சு நீங்க இஸ்லாத்துக்கு வந்து அதுக்கப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் போனதுக்கு அப்புறம் நீங்க குஃப்ரின் பக்கம் போறதை விட அப்படி நான் செய்யவும் வேண்டாம், நீங்க இஸ்லாத்துக்கு வரவும் வேண்டாம். என்னுடைய இஸ்லாம் எப்படிப்பட்டது தெரியுமா? நான் எந்த அற்புதங்களையும் மனிதர்களுக்கு செய்து காண்பித்து அதன் மூலியமாக இஸ்லாத்திற்கு உங்களை கவர்ந்திழுக்க மாட்டேன். இஸ்லாத்தினுடைய கொள்கை என்னன்னு விளங்குங்க. இஸ்லாம் எப்படிப்பட்டது, அது எப்படிப்பட்ட சமத்துவம் நிறைந்தது, இறைவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும், நான் இறைவனுடைய தூதன் என்பதை அறிவால் விளங்கி மனதால் மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டு இஸ்லாத்துக்கு வர்றதா இருந்தா வாங்க, உங்களை யாரையும் நிர்பந்தப்படுத்த போறது கிடையாது. நீங்க கண்டிப்பா இஸ்லாத்துக்கு வந்தே தான் ஆகணும். ஆயத்துல் குர்சிக்கு அடுத்த ஆயத் ஆயத்துல் குர்சி சூரத்துல் பக்கரால நம்ம அதனுடைய தஃசீர் பார்க்கிறோம். லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த தீன்ல நிர்பந்தங்கிறது கிடையாது. யாரையும் ஒரு ஆளை நிர்பந்தப்படுத்தி இஸ்லாத்துல வைக்கக்கூடாது. அது மகனோ மகளோ தந்தையோ தாயோ, நீ இஸ்லாத்துக்கு வந்தா தான் நான் உனக்கு உணவு தரேன். இஸ்லாத்தில் இருப்பது அவரவர் பிரியம். இஸ்லாம் யாரையும் நிர்பந்திக்காது. இப்ப இங்க சொல்ல வரக்கூடிய விஷயம், எதனால ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அவர்கள் அல்லாஹ் என்று சொல்கிறார்கள் என்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாத்திடத்திலிருந்து வெளிப்பட்ட அற்புதங்கள். என்ன அற்புதம்? பிறக்கும் பொழுதே அவர்கள் பேசியது. அதுபோக அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு பெரும் அற்புதம் கொடுத்தான். சொல்றான் அல்லாஹு தஆலா, யுப்ரிஉல் அக்மஹ வல் அப்ரஸ வ யுஹ்யில் மௌதா பிஇத்னில்லாஹ். அதாவது குஷ்ட நோயின்னு சொல்லக்கூடிய அந்த குஷ்ட நோயை அவங்க தொட்டாலே குணமாயிரும். அதே போன்று குருடர்கள், பிறவி குருடர்கள், அவங்களுடைய கண்கள்ல கை வச்சு தடவுனா அவங்களுக்கு கண் பார்வை வந்துடும். அதே போன்று இறந்து போய் கிடக்கக்கூடிய மையத்துல அவர்கள் இறைவனின் பெயரை சொல்லி எழுந்திருக்க சொன்னால் அவர்கள் எழுந்திருத்து விடுவார்கள். மூன்று அற்புதத்தையும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். ஒண்ணு நோயை குணமாக்குறது, இன்னொன்று கண் பார்வையை கொடுக்கிறது, இன்னொன்று இறந்து போன மையத்தை உயிர்ப்பிக்கிறது. இந்த மூணுமே அல்லாஹ்வுக்கு சொந்தம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் மறைவான ஞானங்கள் இருக்குது. அவன் நாடினால் தன் நபிமார்களுக்கு, தன் இறைநேசர்களுக்கு கொடுப்பான். அதுக்கு உதாரணம் தான் இந்த மூன்று தன்மைகளும் இறைவனின் தன்மை. மூணு தன்மையுமே இதுக்கு ஏதாவது நம்ம உள்ளத்துல மாற்றம் இருக்கா? யாராவது இந்த மூணு தன்மைகள் மனிதனுக்கு சொந்தமானதுன்னு சொன்னா ஷிர்கு குஃபுர்னு இப்ப ஷிர்கு வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம இப்ப தொட வேண்டாம். இப்ப நான் விஷயத்துக்கு வர்றேன். இப்போ உயிர்ப்பிக்கக்கூடியது, இறந்து போனவரை உயிர்ப்பிக்கக்கூடிய அந்த தன்மை யாருக்குரியது? அல்லாஹ்வுக்குரியது. ஒரு குருடர், பிறவி குருடர், அவருக்கு கண் பார்வை வருவதற்கான அந்த தகுதியை யார் வைத்திருக்கிறா? அல்லாஹ் தான் வச்சிருக்கிறான். குஷ்ட நோய், அந்த நோயை குணமாக்கக்கூடிய ஷிஃபா யார்கிட்ட இருக்கு? அல்லாஹ்ட்ட இருக்கு. ஆனா இந்த மூன்றையும் அல்லாஹு தஆலா தனது கருணையினால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொடுத்து அந்த அற்புதத்தை நிகழ்த்துகிறான். இந்த அற்புதத்தை கண்ணால் பார்த்த அந்த மக்கள் அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் ஒரு 100 வருடங்களுக்கு பின்னால் இவர் இவ்வாறெல்லாம் அற்புதங்களை நிகழ்த்தினார், இவர்தான் நம்முடைய கடவுள் என்று சொல்ல வாதிட ஆரம்பித்தார்கள். அதான் அல்லாஹ் சொல்றான். இது மட்டுமல்ல, மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஆணினுடைய துணை இல்லாமல் பெற்றெடுத்தது. இந்த இடத்துல நீங்க ரெண்டை பார்க்கலாம். அதாவது அல்லாஹ் எல்லாத்தையும் சமமா வைத்திருக்க வேண்டும் என்றால் சமநிலை மனது நம்முடைய உள்ளத்துல இருக்குது. ஆனா ஒரே காலத்தில் வாழ்ந்தவங்க தான் மரியம் அலைஹிஸ்ஸலாமும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் முறைப்படி திருமணம் முடித்து பல வருடங்கள் வாழ்ந்து மலட்டுத்தன்மை ஏற்பட்டு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறாங்க. அதாவது ஒரே சமகாலத்தில் வாழ்றவங்க யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாமும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மலட்டுத்தன்மை ஏற்பட்டுருச்சு. மலட்டுத்தன்மை ஏற்பட்டு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறாங்க யாரு? ஜக்கரியா. அதே இன்னொரு பக்கம் கல்யாணமாகாத ஒரு கன்னி பெண், அவங்களுக்கு அல்லாஹு தாலா குழந்தையை கொடுக்குறான். என்னடா அது? அல்லாஹு தாலா இதுல சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த அற்புதத்துல நான் நினைத்தால் இம்பாசிபிள், நடக்கவே நடக்காது, இப்படிதான் எப்படி நடக்கும்? மரியம் அலைஹிஸ்ஸலாம், நமக்கு இந்த சந்தேகம் வர்றது பெருசு இல்லை. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த சந்தேகம் வந்துச்சு. கேட்டாங்க, காலத் லம் யம்சஸ்னி பஷர் வலம் அக்கு பகியா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. வந்தோடனே மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பேணுதல் என்னன்னா, ஒரு வார்த்தை சொன்னாங்க, காலத் இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின்க இன் குன்த தக்கியா. நீங்க யாருன்னு தெரியாது, என் பக்கத்துல வராதீங்க. யாரு வந்தது? மலக்கு. அவங்கள பார்த்து சொல்றாங்க, நான் உங்கள்கிட்ட இருந்து அல்லாட்ட பாதுகாவல் தர்றேன், என் பக்கத்துல வராதீங்க, நான் தனியா இருக்கிறேன். நான் யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம். உடனே அடுத்த வார்த்தை, கால இன்னமா அன ரசூலு ரப்பிக் லியஹபலகி குலாமன் ஜக்கியா. நான் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த தூதுவர், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்காண்டி அல்லாஹ் தாலா அனுப்பி வச்சான். உங்களுடைய கர்ப்பப்பையில அல்லாஹ் தாலா இந்த ரூஹ ஊத சொன்னான். காலத் அன்னா லம் யம்சஸ்னி பஷரு வலம் அக்கு பகியா. அது எப்படி நடக்கும், என்னை ஒரு ஆண் தீண்டாம அது எப்படி குழந்தை பிறக்கும்னு கேட்கிறான். அதுக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்றாங்க, கால கதாலிக், கால அது அப்படித்தான். வேற பதில் அது அப்படி, இதுக்கு அறிவியல் பூர்வமான இது இப்படி, கால கதாலிக் அவ்வளவுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. கால கதாலிக்கி கால ரப்புக்கி ஹுவ அலைய ஹய்யினுன் வலி நஜஅலஹு ஆயத்தல் லின்னாசி வரஹ்மத்தம் மின்னா. உங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து உங்களின் மூலியமாக ஒரு பெரும் படிப்பினையை இந்த உலகத்திற்கு சொல்ல போகிறான். என்ன படிப்பினை? அதாவது குழந்தை இப்படி எல்லாம் பிறக்கவே பிறக்காது, அறிவியல் பூர்வமா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா தான் பிறக்கும். அந்த அறிவியல் தத்துவத்தை நான் முறியடிக்கிறேன். அதே போன்று ஒரு அறிவியல் பூர்வமாக ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் குழந்தை பிறக்கும். அப்படிப்பட்ட அந்த குழந்தை பாக்கியத்தை நான் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். யார? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொல்ல வர்றது என்ன? நம்மளுடைய மனசுக்கு தோணும், நம்ம முயற்சி செய்யறோமே, நம்ம அப்படி இருக்கிறோமே, நம்மளுடைய முயற்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டது நம்முடைய பொருளாதாரம், ரிசுக்கு, நம்முடைய நிம்மதி நம்மளுடைய முயற்சிக்கு அப்பாற்பட்டதுன்னு அல்லாஹு தாலா இந்த சம்பவங்களின் மூலியமா நமக்கு விளக்குறான். இப்படி இந்த அற்புதங்களை நிகழ்த்தி மக்களுக்கு படிப்பினை நிகழ்த்தக்கூடிய இந்த சம்பவத்தை கொண்டு சிரிக்க வைக்கிறீர்களே, அல்லாஹு தாலா இதை ஏற்படுத்திய நோக்கம் படிப்பினைக்காக வேண்டி, மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. இப்படிப்பட்ட மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க நபியே, நான் நினைத்தால் மரியமையும் மரியமனுடைய மகனார் ஈசாவையும் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இன்னும் இந்த உலக மக்கள் யாவரையும் அழிக்க நாடினால் அதை காப்பாற்றுபவர் வேறு யார் இருக்க முடியும்? வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா. வானம் பூமி இன்னும் அதற்கு மத்தியில் உள்ள அனைத்தினுடைய அரசாட்சியும் அல்லாஹ்வுக்குரியது. யஹ்லுகு மா யஷா, அவன் நாடியதை நாடிய விதத்தில் படைக்கிறான். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமாக அல்லாஹு தஆலா அனைத்து பொருட்களின் மீதும் அனைத்து வஸ்துக்களின் மீதும் சக்தி படைத்தவன் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த ஆயத்தின் ரீதியாக என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கேட்டிருக்கிறோமோ இதை வாழ்க்கையில் எடுத்து நடக்க.